வணக்கம் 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 நண்பர்களே, நான் பூபதி சுந்தர் கோட் ஃபார்ம். இப்போது இன்றைக்கி வந்து ஒரு 25 பேர் வந்து நம்ம பண்ணைக்கு விசிட் பண்ண போகிறாங்க. நம்ம பண்ணைக்கு வந்து கவர்மெண்ட் மூலிமா ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம ஃபார்ம் விசிட்காக இன்றைக்கி 25 பேர் நம்ம ஃபார்முக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஃபார்மை சுற்றி காட்டணும், நம்ம என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம், நம்ம என்ன எப்படியா ஆடு வளர்க்குறோம், எல்லா விவரத்தையும் அவங்களுக்கு தெளிவாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஸோ இது நம்மளுடைய ஃபார்மோட ஓவர் வியூங்க. இது வந்து செகண்ட் ஃபார்முங்க. இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இது ரெண்டாவது ஃபார்மு தரையில் வச்சு வளர்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 26க்கு 30 72 அடி சைஸ்ங்க. இது கம்ப்ளீட்டாக நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஜன்னலெல்லாம் வச்சு கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணியிருக்கேங்க, ஏன்னா தரையில் வளர்க்குறதுனால. ஸோ இது வந்து நம்ம ஷாப் கட்டுற ரூமு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோர் ரூமும் வச்சுருக்கோம். ஸோ இவங்க தான் வந்து எல்லாருமே ட்ரைனிங்காக ஒரு கேபில் வந்திருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து இப்போ கண்டக்ட் பண்ணுறாங்க சுய தொழில் பண்ணுறதுக்கான ஒரு ஆடு வளர்ப்பு திட்டத்தின் மூலமாக ஒரு 25 பேர் நம்ம ஃபார்முக்கு வந்திருந்தாங்க. ஸோ விசிட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம், என்னென்ன டீட்டெயில்ஸ் பண்ணி சொல்லிக் கொடுத்தோம், ஸோ அதனுடைய விவரத்தை இப்போ உங்களுக்கு தெரியப்படுத்த நான் விரும்புகிறேன் நண்பர்களே. ஸோ எல்லோரும் வந்து ஒவ்வொரும் குட்டி வளர்க்க போகிறாங்களா, இல்லை ப்ரீடிங் யூனிட் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா, இல்லை ஃபேட்டனிங் பண்ண போகிறாங்களா, அந்த மாதிரி விவரத்தை கேட்டறிஞ்சிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம். என்னென்ன பண்ணணும், இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக ரெண்டு விஷயம் நம்மளுக்கு தேவைப்படுதுங்க. ஒன்று வந்து நம்மளுக்கு ஓன் லேண்டாக இருக்கணும், இன்னொன்று வந்து லேபர் வந்து கரெக்டாக அமையணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த தொழிலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுங்க. தயவுசெய்து இந்த மாதிரி ரெண்டுமே அமையலை, நான் ஐடி ஃபீல்டில் இருக்கேன், நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இறங்கி முதலீடு போட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ லேபர் அமையணும், நீங்களும் ரெடியாக இருக்கணும் ஒர்க் பண்ணுறதுக்கு. ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா கண்டிப்பான ஒரு லாபகரமான தொழில் வந்து ஆட்டு பண்ணுங்க. ஸோ இவங்கெல்லாம் ஹாப்பி. நாங்கள் சொன்ன விஷயங்கள், கள நிலவரங்கள் என்னென்ன நடக்குது, டெய்லி ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன ப்ராப்ளங்களுக்கு உருவாகும், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அவங்க A to Z நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் நல்லா தெளிவாக புரிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பிளேஸ்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து ஆட்டு பண்ணை வைப்பாங்களான்னு தெரியல. பட் நாங்கள் சொன்ன விஷயம் ஏதோ ஒரு பீப்புளுக்கு வந்து ஆட்டு பண்ணைக்கு வச்சு அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்கன்ட்டு ஒரு மன நிறைவு எங்களுக்கு இருக்குது நண்பர்களே. ஸோ இவங்களுக்கு வந்து தேவையான டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஸோ இந்த 25 பேரும் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மறுபடியும் நம்ம பண்ண விசிட் பண்ணுவாங்க. விசிட் பண்ணி அவங்களுக்கு ஃபிசிக்கல் ட்ரைனிங்கும் கொடுக்கலான்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேங்க. யாருக்காவது ஃபிசிக்கல் ட்ரைனிங் தேவைப்படுச்சுன்னா நோ சார்ஜுங்க, நோ சார்ஜு. பட் என்ன ஆகும்னா எங்களுக்கு வந்து எங்கள் ஃபார்மில் வந்து ஆடு எடுத்திங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் லாபகரமாக இருக்கும். ஸோ எல்லாருமே எனி டைம் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க. நம்ம சுந்தர் கோட் ஃபார்ம்லேருந்து, ஏன்னா நாங்களும் அடி மட்டத்துலேருந்து தான் உருவாக்கி இன்றைக்கி ஒரு 6 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
ஸோ நிறைய இடர்பாடுகள், குறைபாடுகள், நிறைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாங்கி தான் இந்த இடத்துல வந்து நின்று இருக்கு நண்பர்களே. ஸோ 2019 சரி 2018இல் ஸ்டார்ட் பண்ண இந்த ஃபார்மை வெற்றிகரமாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நம்ம தெளிவாக என்னென்ன பிரச்சனைகள் வரும், குட்டியாக ப்ரீடிங் யூனிட்டில் என்ன பிரச்சனை வரும், ஃப்ராட்டனிங் யூனிட்டில் என்ன பிரச்சனைகள் வரும், எப்படி சமாளிக்கலாம், எல்லாம் எல்லா விஷயத்தையும் A to Z நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ஸோ இது தெரியாதவங்க, இன்னும் கொஞ்சம் தேவைப்படுறவங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறவங்க, அவங்க வந்து மறுபடியும் டேரெக்டாக வந்து நம்ம ஃபார்மில் வந்து விசிட் பண்ணி மறுபடியும் ஒரு ஃபிசிக்கல் ட்ரைனிங் கொடுக்கலான்னு இருக்குங்க. அந்த டாக்டர் வந்து நம்ம தெரிஞ்ச டாக்டர், அவர் மூலியமாக தான் இவங்கெல்லாம் வந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணோம். டாக்டரும் இதுதான் எதிர்பார்த்தாரு. ஸோ ரொம்ப ஹாப்பி நண்பர்களே. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா என்னென்ன ஆடு வளர்க்கலாம், நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன ஆடு நம்மளுடைய கிளைமேட்டுக்கு வரும், அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துங்க. அப்புறம் கான்சன்ட்ரேட் ஃபீட், அதாவது அடர் தீவனத்தை வந்து எப்படியெல்லாம் நம்ம கொடுக்கலாம் ஆட்டுக்கு, அப்புறம் க்ரீன் ஃபாடர் எப்படி கொடுக்கலாம், ட்ரை ஃபாடர் எப்படி கொடுக்கலாம். ஸோ எல்லா விஷயத்தையும் நாங்கள் தெளிவாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து கருப்பின ஆடுகளை நம்ம முன்மொழிகிறோங்க. ஏன்னா கருப்பு ஆடுகள் தான் நம்மளுக்கு அதிகமான லாபத்தை கொடுக்கும். ஏன்னா லோக்கல் ப்ரீடு தான் நம்ம அதிகமான லாபத்தை கொடுக்கும். மற்றும் நாங்கள் வந்து ஒஸ்மனாபாதி ரகம் வந்து பண்ணிகிட்ருக்கோம் நண்பர்களே. ஒஸ்மனாபாதி, பியூர் ஒஸ்மனாபாதி, ஒஸ்மனாபாதி வந்து பியூர் பிளாக், ஒரு இடத்துல கூட ஒயிட் கலர் இருக்காது. நல்லா கிட்டத்தட்ட ஒரு 50-60 கிலோவில் எடை உள்ள ஆடுகளும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த நண்பர்களுக்கும் கருப்பாடு பண்ணுங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம கருப்பினம் தான் நம்ம லோக்கல் மார்க்கெட்டை வந்து அதிகமான விலைக்கு விற்க முடியும், நல்ல நல்ல வெயிட் கனும் கொண்டு வர முடியும். ஸோ நிறைய பேர் வந்து நாங்களும் நிறையா நிறைய வகையான ஆடுகளை வளர்த்துருக்கோங்க. எல்லா வகையான ஆடுகள் இந்தியாவில் இருக்கிற எல்லா வகையான ஆடுகளும் வளர்த்துருக்கோம். போயரும் நம்மக்கிட்ட இருக்குது, தலச்சேரி இருக்குது, இப்போது ஒஸ்மனாபாதி இருக்குது, அப்புறம் வந்து சோஜித் இருக்குது, எல்லா வகையான ஆடுகளுக்கும் சிரோகி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வகைகள் ஆடுகளை வளர்த்துட்டு ஸோ அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருன்ற எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை அவங்களுக்கு ஷேர் பண்ண நண்பர்களே. ஸோ எல்லாம் தெளிவாக புரிஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே விஷயம் என்னென்னா என்ன பண்ணணும்னு பிளாங்காக வந்தாங்க. நம்மக்கிட்ட வந்த பிறகு அவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களுக்கு புரிதல் வந்திருக்கு. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு நிறையா நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஹவுஸ் ஒய்ஃபு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் டிகிரி முடிச்சுட்டு வெளியே வந்திருக்காங்க. ஸோ அடுத்த தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்கு போகலாமா அப்படின்ட்டு ஒரு விஷயத்துக்காக இங்கே வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணி 20 நாள் ட்ரைனிங் நண்பர்களே. உங்கள் லோக்கல் கால்நடை மருத்துவர் ஆளுங்க அணுகினா அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க நண்பர்களே. ஸோ மற்றபடி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம் நண்பர்களே. உங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் ஃபிசிக்கலாக என்ன சேலஞ்ச் இருந்துச்சோ அதை உங்களுக்கு நாங்கள் விவரமாக சொல்லி கொடுப்போம் நண்பர்களே. ஸோ இது நோ காஸ்ட் நண்பர்களே. யாராவது அதே மாதிரி உங்களுக்கு ஆடு தேவைப்பட்டால் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு தெளிவான ஒரு விஷயத்தை அருமையான முறையில் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் நண்பர்களே.
ஸோ நாங்கள் சுந்தர் கோட் ஃபார்ம். எங்களுடைய இடம் பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா பள்ளிக்கொண்டா. பள்ளிக்கொண்டாலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 கிலோமீட்டர். பள்ளிக்கொண்டா டோல்கேட்லேருந்து எங்களுக்கு 4 கிலோமீட்டர் வருது நண்பர்களே. ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. Thank you, thank you very much.